பன்னிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதத்தின் இருபத்தி எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரைக்கும் மிருகசிரீஷம் நட்சத்திரம், பின்பு திருவாதிரை நட்சத்திரம். அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரைக்கும் திரையோதசி திதி, பின்பு சதுர்த்தசி. இந்த நாள் சித்த யோக நாளாக இருக்கு. இந்த நாளில் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. பேச்சில் கவனம் தேவை. வீண் வம்பு வழக்குகளில் ஈடுபடாதீர்கள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது, மாலை மூணு முப்பதிலிருந்து நான்கு முப்பது. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதில் இருந்து பதினொன்று முப்பது, மாலை ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது. ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு, யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது. இந்த நாளில் பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இன்றைய நாள் மார்கழி மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை. தவறாமல் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயம் சென்று விநாயகருக்கு தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். உங்கள் துன்பம் எல்லாம் நிச்சயமாக நீங்கும். மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு எதிர்பாராத இனிய நிகழ்வுகள் நடைபெறும். பொருளாதார ரீதியாக இருந்த பிரச்சனைகள் குறைத்து குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். ரிஷபராசி அன்பர்களே, பிள்ளைகளால் வீண் செலவுகள் செய்ய நேரிடும். எதிர்பார்த்த உதவிகள் ஏமாற்றத்தை தரும். தொழிலில் சிறு சிறு மாறுதல்கள் செய்வதன் மூலம் லாபத்தை அடைய முடியும். உற்றார் உறவினர்கள் உதவியால் கடன் பிரச்சனைகள் ஓரளவு குறையும். தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு அதிகமாகும். மிதுன ராசி அன்பர்களே, மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறும். பிள்ளைகள் புது உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பார்கள். திருமண சுப முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் அமையும். வியாபார ரீதியாக எடுக்கும் முயற்சிகளில் அனுகூல பலன்கள் கிட்டும். கடகராசி அன்பர்களே, வியாபாரத்தில் பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் ஏற்படலாம். உற்றார் உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிம்மராசி அன்பர்களே, உறவினர்கள் வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பணம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கலில் லாபகரமான பலன்கள் உண்டாகும். தொழில் ரீதியாக எடுக்கும் முயற்சிகளில் கூட்டாளிகளின் பங்களிப்பு சிறப்பாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு மன அமைதி இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் ஒற்றுமை கூடும். தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பெற்றோர்களின் அன்பும் ஆதரவும் கிட்டும். பயணங்களால் வெளிவட்டார நட்பு ஏற்படும். தேவைகள் பூர்த்தியாகும். நினைத்தது நிறைவேறும். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு தேவையில்லாத பதட்டங்கள் ஏற்படலாம். சுபகாரிய முயற்சிகளில் மந்த நிலை தோன்றும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. உற்றார் உறவினர்கள் உதவியாக இருப்பார்கள். சிக்கனமாக செயல்படுவதன் மூலம் பணப்பிரச்சனைகளை தவிர்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பாராத செலவுகள் செய்ய நேரிடும். உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் வீண் பேச்சுக்கு ஆளாவீர்கள். வியாபார ரீதியான கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. புதிய முயற்சிகளில் கவனம் தேவை. தூர பயணங்களை தவிருங்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டாகும். உறவினர்களால் மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரும். பொன் பொருள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். வியாபாரத்தில் கூட்டாளிகளுடன் ஒற்றுமையாக செயல்பட்டு லாபம் அடைவீர்கள். நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை அளிக்கும். மகர ராசி அன்பர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். கொடுக்கல் வாங்கலில் நல்ல லாபம் கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். திடீர் பணவரவு உண்டாகும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். கும்பராசி அன்பர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் ஆதரவாக இருப்பார்கள். பூர்வீக சொத்துக்களால் சிறு விரயங்கள் ஏற்படலாம். உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வது உத்தமம். தொழில் வியாபாரத்தில் புதிய மாற்றங்கள் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு உடன் பிறந்தவர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆடம்பர செலவுகளால் கையிருப்பு குறையும். ஆரோக்கிய பாதிப்புகள் குறைய உணவு விஷயத்தில் கவனமுடன் இருப்பது நல்லது. நண்பர்களின் ஆலோசனைகளால் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த நாள் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் இனிய நாளாக அமையட்டும். நீங்கள் நினைப்பது எல்லாம் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நடக்கட்டும். நல்லதே நடக்கட்டும்.